வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. ராஜி கட்டில்ல பூனைக்குட்டி மாதிரி சுருண்டு படுத்திருக்க, கதிர் பாயில நீட்டி படுத்திருக்காரு. ஆனா ரெண்டு பேருமே தூங்கல. ஏதோ டீப்பான யோசனையில எங்கேயோ பார்த்துட்டு படுத்திருந்த ராஜி கதிரை பாக்குறாங்க. கதிர் மேல எங்கேயோ வெறிச்சு பார்த்துட்டு இருக்காரு. எழுந்து உட்கார்ற ராஜி தூங்கலையா நீன்னு கேட்க, அவரும் எத்தனை நேரம் தாண்டா சும்மா படுத்திருக்கிறதுன்னு டக்குன்னு எழுந்து உட்கார்றாரு. தூக்கம் வரலங்கிறவரு நீ தூங்கலையான்னு ராஜியை கேக்குறாரு. ம்ஹும், எனக்கும் தூக்கம் வரல அப்படின்னு ராஜி சொல்ல, எல்லா கஷ்டமும் நல்லவங்களுக்கு தான் வரும் போல இருக்குல்ல. நானும் செந்தில் அண்ணனும் அப்பா பேச்ச கேட்டு எதுவுமே பண்ணினதில்ல. ஆனா சரவண அண்ணன் அப்படி இல்லை. அப்பா கிழிச்ச கோட்டை அவர் தாண்டினதே இல்லை. அண்ணன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுச்சு, அது உனக்கு தெரியுமாங்கிறாரு கதிர். ஆ தெரியுங்கிறாங்க ராஜி. ம் அப்பா வேண்டான்னு சொன்னதுனால தான் அண்ணன் அவங்க கூட பிரேக்கப் ஆயிடுச்சு. அப்பா சொன்னதுனால தான் அண்ணன் இவங்களை கல்யாணமே பண்ணிக்கிச்சு அப்படின்னு கதிர் சொல்ல, சரவண மாமாவோட வாழ்க்கை நாசமா போகும்னு மாமாவும் நினைச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, நானும் அப்படி சொல்லல. அப்பாவோட சந்தோஷம் வீட்டோட சந்தோஷம்னு யோசிச்சு யோசிச்சு அண்ணன் தன்னை பத்தி யோசிச்சதே இல்ல. அண்ணனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கவே கூடாது. ஹம் என்னமோ விட்டா நான் நைட்டு பூரா புலம்பிக்கிட்டே இருப்பேன், அப்புறம் உன்னையும் தூங்க விட மாட்டேன் அப்படிங்கிற கதிர் எழுந்து பெட்ஷீட்டை மடிச்சு தலைவாணி மேல வச்சுட்டு பாய சுருட்டிட்டு இருக்காரு. ராஜி பார்த்துட்டு இருக்க, நான் போய் ஹாலில் படுத்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, இங்கேயே படுங்கிறாங்க ராஜி. எனக்கு தூக்கம் வரல, எதுக்கு நானும் தூங்காம உன் தூக்கத்தையும் கெடுத்துக்கிட்டு, நீ தூங்கு நான் அங்க படுத்துக்கிறேன் அப்படின்னு பாய சுருட்டி கக்கத்துல வச்சுட்டு இன்னொரு கையில பெட்ஷீட்டையும் தலைவாணியும் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாரு கதிர். அதுக்கு மேல ராஜி எதுவும் சொல்லாம அப்படியே யோசனையா பார்த்துட்டு இருக்க கதிர் கதவை திறந்துகிட்டு வெளியில வர்றாரு. அங்க வந்து பார்த்தா அரசி ஒரு பக்கம் தூங்கிட்டு இருக்க, பக்கத்துல பாண்டியன் உட்கார்ந்து இருக்காரு. அதுக்கடுத்து சரவணன் தூங்கிட்டு இருக்க, கோமதி உட்கார்ந்து சரவணனுக்கு தட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தலையை குனிஞ்சுக்கிட்டு அப்படியே உட்கார்ந்துருக்க, இதை பாக்குற கதிர் மறுபடியும் ரூம்குள்ள வர்றாரு. வந்து பாயை பெட்டு பக்கத்துல சாத்தி வச்சுட்டு தலைவாணியையும் போர்வையும் பெட்டு மேலேயே வச்சிடுறாரு. ராஜு அசையாம உட்கார்ந்துருக்க, பக்கத்துல உட்கார்ற கதிர் அண்ணன் வாழ்க்கை இனிமே என்ன ஆகுங்கிறாரு. அப்படியே அவருக்குள்ள கோபம் சுறுசுறுன்னு ஏறிடுது. அப்படியே இவங்களுக்கெல்லாம் உண்மையை சொல்றதுல என்ன பிரச்சனை? எதுக்கு தேவையில்லாம இம்புட்டு போய் சரமாரியா பொய்ய சொல்லிட்டு இனிமே அவங்க உண்மையை சொன்னா கூட நம்ப தோணுமா நம்மளுக்கு? வேற என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்காங்கன்னு யோசிக்க தானே தோணும் அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க ராஜி என்ன பண்றது, நகை விஷயம் வேற நமக்கு தெரியுமே, அதையும் பொய் தானே சொல்லியிருக்காங்கன்னு யோசிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் யோசிக்கிற ராஜி, ஆ கதிர் நான் உங்ககிட்ட ஒன்னு ஒன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்ல, என்னன்னு முகத்தை பார்த்து கேக்குறாரு. அது அப்படின்னு ராஜி தயங்கிட்டு இருக்க, என்ன சொல்லுங்கிறாரு அவரு. மயிலக்கா வேற ஒரு விஷயத்திலையும் பொய் சொல்லி இருக்காங்க, அப்படின்னு ராஜி சொல்ல, என்ன பொய்ன்னு கேக்குறாரு கதிர். ராஜி தயங்கிக்கிட்டு இருக்க, ஏய் எதுவா இருந்தாலும் சொல்லுன்னு கேக்குறாரு கதிர். பயமுறுத்தாதன்னு பயத்தோட தான் கேக்குறாரு. மயிலக்காவோட நகைங்க இருக்குல்ல, அதுல ஏழு எட்டு பவுன் தவிர எதுவுமே தங்கம் கிடையாது அப்படின்னு ராஜி சொல்ல பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாரு கதிர். அவரால நம்ம கேட்டது சரிதானான்னு கூட யோசிக்க முடியல. என்ன என்ன நீ என்ன சொல்றனே புரியல அப்படின்னு கதிர் கேட்க, எண்பது பவுன் நகை போடுறதா சொன்னாங்கல்ல, அதுல ஏழு எட்டு பவுன் தவிர மீதி எல்லாமே கவரிங் நகை தான் போட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு ராஜி சொல்ல பயங்கர ஷாக் ஆகி பாக்குறாரு கதிர். கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறவரு நீ சொல்றதெல்லாம் உண்மையான்னு கேக்குறாரு. ம் ஆமாங்கிறாங்க ராஜி. ஆமா உனக்கு எப்படி தெரியும்னு கதிர் கேட்க, நமக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் நடந்தது இல்ல அப்படின்னு ஆரம்பிக்கிற ராஜி, அன்னைக்கு மொட்டை மாடியில மயிலும் அவங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்தது, இவங்க ரெண்டு பேரும் அந்த சேலை காஞ்சதுக்கு அந்த பக்கம் நின்று செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருந்ததுன்னு சொல்றாங்க. ராஜி கிட்ட நகை இல்லங்கவும் வேணா நீ மயிலோட நகையை போட்டுக்கமா அப்படின்னு பாக்கியம் தாராள மனசோட சொல்ல, அவங்க அம்மாவை தர தரன்னு மாடிக்கு இழுத்துட்டு வர்ற மயிலு, ராஜி கிட்ட மட்டும் என்னோட நகை போயிருந்தா அம்பிட்டு தான் அப்படின்னு மயிலோட வாய்ஸ் கேட்டு மீனாவும் ராஜியும் திரும்பி பாக்குறாங்க. எண்பது சவரன்ல எட்டு சவரன் மட்டும்தான் தங்கம், மத்ததெல்லாம் கவரிங் தானே, அவ ஈஸியா கண்டுபிடிச்சிருப்பா, அதோட இந்த வீட்டுல என் கதை முடிஞ்சிருக்கும் அப்படின்னு மயில சொல்லிட்டு இருக்க, இடையில இருந்த சேலையை விலக்கிக்கிட்டு மீனாவும் ராஜியும் இந்த பக்கம் வந்ததையும் மயில அவங்கள பார்த்து அதிர்ந்ததையும் இவங்க ரெண்டு பேரும் நாங்க சொல்ல மாட்டோம்னு சொன்னதையும் ராஜி கதிர்கிட்ட ஒண்ணு விடாம சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மயில் அவங்க கிட்ட, என் நகையில எட்டு சவரனோ என்னமோ தான் தங்கம், மீதி எல்லாமே கவரிங் தானே அவங்க வாயாலேயே சொன்னதையும் சொல்றாங்க. நகை நட்டு போடவோ இல்ல கல்யாண செலவோ பண்ணவோ வசதி இல்லாம என் கல்யாணம் நடக்கவே இல்லை. எனக்கு வேற வயசாகிக்கிட்டே போகுது. எனக்கு பிறகு ஒரு தங்கச்சி இருக்கா, அவ வாழ்க்கையையும் பார்க்கணும் இல்ல, அதனால வேற வழி இல்லாம எக்கச்சக்க பொய்யெல்லாம் சொல்லி கவரிங் நகையெல்லாம் போட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு பக்கத்துல இருந்த அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து மயிலு சொல்ல, ராஜியும் மீனாவும் அதை கேட்டுட்டு இருந்ததுன்னு அவங்க அதிர்ச்சி அடைஞ்சதுன்னு மொத்தமா சொல்லி முடிச்சிடுறாங்க ராஜி. அப்படியே விரக்தியா பார்த்துட்டு இருக்க கதிர், இதையே நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லலன்னு கேக்குறாரு. அது மயிலக்காவோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை நானும் மீனாக்காவும் சொல்லக்கூடாதுன்னு முடிவெடுத்தோம், அதனாலதான் உங்ககிட்ட கூட சொல்லல, அக்காவுமே செந்தில் மாமா கிட்ட சொல்லல, குடும்ப கஷ்டம் எப்படியாவது கல்யாணம் நடக்கணுமேனு நகை விஷயத்துல பொய் சொல்லி இருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்படி அடுக்கடுக்கா பொய்யா வெளியே வரும்னு நான் சுத்தமா எதிர்பார்க்கல அப்படின்னு ராஜி சொல்ல, இந்த நகை விஷயம்லாம் அண்ணனுக்கு தெரியுமான்னு கேக்குறாரு கதிர். ம்ஹும் தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன், தெரிஞ்சா மாமா அதையும் கூட சொல்லியிருப்பாங்களே அப்படிங்கிற ராஜி. கதிர் சங்கடமா உட்கார்ந்துருக்க, சாரி நான் இதை சொல்லாம விட்டதுக்கு அப்படின்னு ராஜி சங்கடத்தோட சொல்றாங்க.
இப்படிலாம் கூடவா ஒருத்தங்க பொய் சொல்லுவாங்க? நாம என்ன அவங்க கிட்ட டிமாண்டா பண்ணோம்? எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு ராஜி, குழலி அக்காவுக்கு எண்பது நகை போட்டீங்கன்னு கேட்டப்ப நாங்க அறுபது சவரன்னு சொன்னோம். உடனே எண்பது சவரன் போடுறோன்னு அவங்களே தான் சொன்னாங்க. அப்ப கூட அப்பா உங்க விருப்பம்னு தான் சொன்னாரு. படிச்ச பொண்ணுதான் வேணும்னு நாம சொல்லவே இல்லை. அவங்களா தான் நான் எம்ஏ படிச்சிருக்கேன்னு சொன்னாங்க. ஏன் எதுக்கு இதெல்லாம் பண்ணணும்? தேவையில்லாம அவங்களும் மாட்டி அசிங்கப்பட்டு இப்ப அண்ணனும் வாழ்க்கையை இழந்துட்டு நிக்குது. எல்லாத்தையும் ஒண்ணுக்கு பத்து தடவை விசாரிக்கிற எங்க அப்பா ஏன் இந்த குடும்பத்தை பத்தி விசாரிக்காம விட்டாருன்னு எனக்கு தெரியல. தப்பு பண்ணிட்டோம், நானாவது விசாரிச்சிருக்கணும். அண்ணனுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அந்த சந்தோஷத்துல அதை அப்படியே விட்டுட்டேன். இப்ப கடைசியில அண்ணன் வாழ்க்கையே போச்சுல்ல. பாவம் அப்பா பக்கத்துல சுருண்டு படுத்திருக்கு. அம்மாவும் அப்பாவும் தூங்காம உட்கார்ந்துகிட்டே இருக்காங்க. இந்த பிரச்சனை எப்ப சரியாகும்னே தெரியல, எப்படி சரியாகும்னு தெரியல அப்படின்னு கதிர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்ல ராஜியும் கண்ணுல கண்ணீரோட கேட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் அண்ணனுக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வராம இருந்திருக்கலாம், அண்ணன் ரொம்ப பாவம் அப்படின்னு கதிர் வேதனையோட சொல்ல ராஜியும் ரொம்ப வேதனையோட கதிரை பார்த்துட்டு இருக்காங்க. கதிர் கட்டில கைய வச்சிருக்க ராஜி அவருக்கு ஆறுதலா மெதுவா அவரோட கை மேல தன்னோட கையை வைக்கிறாங்க. அடுத்த நாள் பொழுது விடியுது. ராஜி கட்டில படுத்திருக்க கீழே பாய விரிச்சிட்டு போர்வை தலைவாணின்னு எதையுமே யூஸ் பண்ணாம அப்படியே கட்டில சாஞ்சு உட்கார்ந்து தூக்கம் வந்த நேரம் தூங்கி கண்ணை முழிக்கிறாரு கதிர். நைட்டு கண்ணுல வந்த கண்ணீர் அப்படியே உறைஞ்சு போயிருக்க அதை தொடச்சிக்கிட்டு அப்படியே நிமிந்து உட்கார்றாரு. ராஜி நல்லா தூங்கிட்டு இருக்க மொபைல் எடுத்து டயத்தை பார்த்துட்டு ராஜியை பாக்குறாரு. சரி தூங்கட்டும் அப்படின்னு கழுத்து நீவி விட்டுக்கிறாரு. பொசிஷனே இல்லாம படுத்ததுல கழுத்து வலியாயிடுச்சு. வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணியை குடிச்சிட்டு வைக்க போக அது முன்னாடி இருந்த ராஜியோட பர்ஸ் தப்பி கீழே விழுந்துருது. அது விழுந்த சத்தத்துல ராஜி எழுந்துடுறாங்க. ஐயோ சாரி சாரி, உன்னை வேற டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்னு கதிர் சொல்ல, இல்ல இல்ல அப்படி டிஸ்டர்ப் ஆகுற அளவுக்கு ஒண்ணு நான் அசந்து தூங்கல. ஆமா மணி என்னாச்சுங்கிறாங்க ராஜி. மணி அஞ்சு ஆகுது அப்படின்னு கதிர் சொல்ல, தூங்குன கொஞ்ச நேரத்திலையும் எக்கச்சக்க கனவு வேற அப்படின்றாங்க ராஜி. மத்தவங்க எல்லாம் தூங்குனாங்களான்னு கூட தெரியல, நான் போய் பாக்குறேன் அப்படின்னு கதிர் ரூமை விட்டு வெளியே போறாரு. ராஜியும் ஷால் எடுத்து போட்டுக்கிட்டு வெளியே வர்றாங்க. அங்க ஆளுக்கு ஒரு பக்கம் அப்படியே சுருண்டு படுத்து கிடக்குறாங்க. பாக்குற கதிர் நைட்டு எப்ப தூங்குனாங்கன்னே தெரியலன்னு ராஜி கிட்ட சொல்ல, ஆ நானும் மூணு மணி வாக்குல வெளியே வந்து பார்த்தேன். அப்போ அத்தையும் மாமாவும் முழிச்சுதான் இருந்தாங்க. நான் போய் மயிலக்காவை பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு ராஜி சொல்ல சரின்னு தலையாட்டுறாரு கதிர். மெதுவா ராஜி சத்தம் இல்லாம சுத்தி இந்த பக்கமா மயிலோட ரூமுக்கு வர கதிர் அவங்க ரூம்குள்ள போயிடுறாரு. ராஜி கதவு திறந்துட்டு உள்ளர வர மயில வெறுந்தரையில கைய தலைக்கு முட்டு கொடுத்து அப்படியே படுத்திருக்காங்க. தூங்கிட்டு இருக்காங்களோன்னு ராஜி வந்து பார்க்க அவங்க அப்படியே விசும்பிக்கிட்டே படுத்திருக்காங்க. அக்கா அப்படின்னு கூப்பிட அவங்க தூக்கத்திலேயே விசும்பிக்கிட்டு, மாமா வேணாம் மாமா, நான் எந்த தப்பும் பண்ணல மாமா அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ராஜிக்கு அதை பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம மறுபடியும் வெளியே வந்து அவங்க ரூம்க்கே வந்துடுறாங்க. அங்க கதிர் கட்டில்ல பேசாம உட்கார்ந்துருக்காரு. ராஜியும் வந்து உட்கார்ந்து மயிலக்கா ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல தலையாற்ற கதிர் விடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, விடிஞ்ச பிறகு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு கதிர் சொல்ல ராஜியும் கவலையோட பாக்குறாங்க. சரி நீ கொஞ்ச நேரம் தூங்கு அப்படின்னு கதிர் சொல்ல, இல்ல இனிமே எனக்கு தூக்கம் வரும்னு தோணல. ஆ செந்தில் மாமாவுக்கு விஷயத்த சொல்லியாச்சான்னு ராஜி கேக்குறாங்க. ம் இன்னும் சொல்லல, நைட்டு ஃபோன் பண்ணா பயந்துருவார்னு விட்டுட்டேன் அப்படின்னு கதிர் சொல்ல, கரெக்டு தான், நானும் அக்காவுக்கு சொல்லல, ஆனா சொல்லணும் இல்லைங்கிறாங்க ராஜி. கொஞ்ச நேரம் ஆகட்டும், நேர்ல போய் சொல்லலாம் அப்படின்னு கதிர் சொல்ல, வேணும்னா இப்பவே போலாமா, நானும் வர்றேன்னு கேக்குறாங்க ராஜி. இப்பவா அப்படின்னு கதிர் கேட்க, இல்ல எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, யார்கிட்டயாவது பேசணும் போல இருக்கு, மீனா அக்கா கிட்டையும் செந்தில் மாமா கிட்டையும் பேசினா கொஞ்சம் தெம்பா இருக்கும்ல அப்படின்னு ராஜி சொல்ல, கதிர் அவங்களையே பாக்குறாரு. அப்படியே அவங்களையும் கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடலாம்ல, எப்படியும் எல்லாரும் எழுந்திருக்க நேரம் ஆகும்னு தோணுது அப்படின்னு ராஜி சொல்ல, கதிர் எதுவுமே சொல்லாம ராஜியோட முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரி போலாம், நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் அப்படின்னு கதிர் எழுந்து போறாரு. ராஜியும் கதிரும் மீனாவோட வீட்டுக்கு வர்றாங்க. நாலு பேரும் அங்கங்க சோஃபால உட்கார்ந்துருக்க மீனாவும் செந்திலும் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. செந்தில் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி உட்கார்ந்துருக்க, அண்ணே அப்படின்னு கதிர் அவரோட கையில தட்ட, ஏண்டா ரெண்டு வயசு பெரியவங்களாடா அப்படின்னு கேட்க ஆமான்னு தலையாட்டுறாரு கதிர். மீனா ஒரு தடவை பார்த்துட்டு, எப்படிடா நம்ம அண்ணனை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க, இத்தனை நாளா நம்ம வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க வயசு கூட யாருக்குமே தெரியலன்னா எப்படிடா, அவங்க பேராவது அதானா இல்ல வேற ஏதாவது பேர் இருக்கா அப்படின்னு செந்தில் சந்தேகமா கேக்குறாரு. பேரெல்லாம் உண்மையா தானே இருக்கும் அப்படின்றாரு கதிர். படிப்பு விஷயத்துல வேற பொய் சொல்லியிருக்காங்கன்னு சொல்ற அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க, அவங்க பிரெக்னண்டா இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா ராஜி அப்படின்னு மீனா கேக்குறாங்க. அப்படிதான் மாமா சொன்னாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, எம்பட்டு நாள் மறைக்க முடியும், அது எப்படி அவங்க நினைச்சாங்க அப்படின்னு மீனா கேட்க, தெரியலையேங்கிற மாதிரி உதட்ட பிதுக்குறாங்க ராஜி. எனக்கு அவங்க மேலெல்லாம் கூட ஆத்திரமே வரல, என் கோபம் எல்லாமே அப்பா மேலதான் அப்படின்னு செந்தில் சொல்ல, எல்லாருமே என்னடா இது, அவரே பாவம் ஏமாந்து போய் உட்கார்ந்துருக்காரு, அவரு மேல கோவம்னு சொல்றாருன்னு பாக்குறாங்க. மாமா என்ன பண்ணாங்கன்னு கேக்குறாங்க ராஜி. அவரு சொன்ன ஒரு வார்த்தைக்காக தானே அண்ணன் அவங்க கழுத்துலயே தாலி கட்டினாரு, மத்தபடி பொண்ணு பாக்குறதுல இருந்து அவர் தானேப்பா எல்லாமே செஞ்சாரு, அப்ப கண்டிப்பா ஒழுங்கா விசாரிச்சிருக்கணுமா இல்லையா அப்படின்னு செந்தில் கேட்க, இப்படிலாம் பொய் சொல்லி ஏமாத்துவாங்கன்னு யாருக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க மீனா. மீனா ஊர் உலகத்துல என்னெல்லாமோ நடந்துகிட்டு இருக்கு. இதை விட அதிகமா பொய் சொல்லி கல்யாணத்தை நடத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவருக்கு பிடிவாதம், தனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற வீம்பு, எதிர்த்த வீட்டுக்காரவங்க முன்னாடி அவரை பெருமையா காட்டிக்கணுங்கிறதுக்காக இப்ப அண்ணனோட வாழ்க்கைய நாசம் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு கிடைச்ச கேப்ல அப்பாவை கெடாவா மாத்தி வெட்டிக்கிட்டு இருக்காரு செந்தில். ஏன்னுங்கிற மாதிரி கதிர் பார்க்க, ஏங்க இப்பதான் இதெல்லாம் பேசணுமாங்கிற மாதிரி மீனா உச்சு கொட்டுறாங்க. ஏங்க எதுக்கு இப்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பொறுமையா பேசுங்கன்னு மீனா சொல்ல, அண்ணனோட வாழ்க்கை மீனா அப்படின்னு கோவமா சொல்றாரு செந்தில். புரியுதுங்க, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். ஆமா வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு மீனா கேட்க, எல்லாரும் ஒரு மாதிரி இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. மூணு நாலு மணி வரைக்கும் யாருமே தூங்கல, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தூங்குனாங்க அப்படின்னு கதிர் சொல்றாரு. மயிலக்கா அப்படின்னு மீனா கேட்க, அவங்க எப்ப தூங்குனா உனக்கு என்ன அப்படின்னு செந்தில் கடுப்படிக்கிறாரு. இருங்க, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு மீனா கேட்க, அவங்களும் ராத்திரி முழுக்க அழுதுகிட்டே தான் இருந்தாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, ம் அழுவட்டும், என் அண்ணன் வாழ்க்கையை கெடுத்தாங்கல்ல, நல்லா அழட்டும் அப்படின்னு வன்மத்தோட சொல்ற செந்தில், ஏண்டா அண்ணன் இந்த விஷயத்தெல்லாம் எப்படா சொன்னாரு அப்படின்னு கேட்க, நைட்டுன்னேங்கிறாரு கதிர். அப்பவே நீ ஏண்டா எனக்கு ஃபோன் பண்ணல அப்படின்னு செந்தில் கேட்க, அந்த நேரம் பயமுறுத்த வேணாமேன்னு தான் அப்படிங்கிறாரு கதிர். அட போடா நீ வேற, சொல்லி இருந்தா நாங்க உடனே வந்திருப்போம் இல்லடா அப்படிங்கிறாரு செந்தில். பரவாயில்லண்ணே அப்படின்னு கதிர் சொல்ல, ஆனா கொஞ்ச நாளா அண்ணன் என்னவோ மாதிரி இருக்குன்னு எனக்கும் தோணிக்கிட்டு இருந்தது. கடையில ஏதோ வேலை அதிகமா இருக்குன்னு நானே கற்பனை பண்ணிக்கிட்டேன். எப்படிடா இம்புட்டு வேதனைய அண்ணன் மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருந்திருக்குது அப்படின்னு செந்தில் கேட்க, ஆமாண்ணே ஆனா தெரியவே இல்லை அப்படின்னு கதிர் ரொம்ப சங்கடத்தோட சொல்றாரு. மீனா நாம உடனே கிளம்புவோம், நீ கிளம்பு, கிளம்பி வா போலாம் வான்னு செந்தில் சொல்ல, சரிங்க இருங்க இதோ வர்றேன் அப்படின்னு எழுந்து உள்ளர போற மீனா அங்க போய் நின்னு ராஜின்னு கூப்பிடுறாங்க. ஆ அப்படின்னு அவங்க பாக்க, இங்க வாயன்னு மீனா கூப்பிட ரெண்டு பேரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு ராஜி எழுந்து உள்ளர போறாங்க. அக்கா அப்படின்னு ராஜி வந்து நிக்க, மீனா அங்கிருந்து வெளியே ஒரு தடவை எட்டி பாத்துக்கிறாங்க. மயிலக்கா கிட்ட இருந்து நான் இம்புட்டுலாம் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு மீனா சொல்ல, ஆமாங்கா நானும் சுத்தமா எதிர்பார்க்கல அப்படின்னு ராஜியா தயக்கத்தோட சொல்ல, ஐயோ நகை விஷயம் தெரிஞ்சப்பவே நாம சொல்லி இருக்கணுமோ அப்படின்னு மீனா சொல்ல, தெரியலையேன்னு அப்பாவியா சொல்றாங்க ராஜி. இப்ப நாம சொல்லணுமா இல்லையா அப்படின்னு மீனா கேட்க, ம் அதுவும் தெரியலங்கிறாங்க ராஜி. நான் கதிர்கிட்ட மட்டும் சொன்னேன்க்கா அப்படின்னு ராஜி சொல்ல, சரி என்ன சொன்னான்னு கேக்குறாங்க மீனா. ம் ஒன்னும் சொல்லல அப்படின்னு ராஜி குறுக்குல தலையாட்ட, நான் வேணா அவர்கிட்ட சொல்லவான்னு மீனா கேக்குறாங்க. ஆஹா இல்ல இல்ல இப்ப வேணாம், ஏற்கனவே அவங்க அதிர்ச்சியில இருக்காங்க, மேலும் மேலும் அவங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணன் இந்த விஷயத்த நம்மகிட்டயாவது சொல்லி இருக்கணும்டா அப்படின்னு செந்தில் சொல்ல, அதெல்லாம் சொல்லாதுன்னே, நாம கஷ்டப்படுவோன்னு நினைக்கிற எந்த விஷயத்தையும் அண்ணன் சொல்லாதுன்னே அப்படிங்கிறாரு கதிரு. ரொம்ப நல்லவனா இருந்தா இப்படிதான் நடக்கும் போல இருக்கு அப்படின்னு செந்தில் சொல்ல ரெண்டு பேருக்குமே என்ன பேசுறதுன்னு தெரியாம நொந்து போய் உட்கார்ந்துருக்காங்க. அடுத்து என்ன நடக்கும்னு செந்திலே கேக்குறாரு. தெரியலன்னே, வீட்டுக்கு போய் பார்த்தாதான் தெரியும் என்ன நடக்கும்னு, பொறுத்திருந்து பாப்போம் அப்படின்னு எப்பவும் நான் சொல்ற டைலாக்கை இப்ப கதிர் சொல்றாரு. பாண்டியன் எழுந்து வந்து சோஃபால உட்கார்ந்துருக்காரு. கோமதியும் தூங்கி எழுந்து ஒரு தூணுக்கு முட்டு கொடுத்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த பக்கத்துல இருந்து வர்ற அரசி அப்பாவையும் அம்மாவையும் மாறி மாறி பாக்குறாங்க. கோமதி மகளை பார்த்துட்டு ஏமா சரவணன் எங்கன்னு கேக்குறாங்க. அண்ணன் உள்ளர இருக்குமா அப்படிங்கிற அரசி தேம்பி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கோமதி திடுக்குன்னு பார்க்க எங்கேயோ வெறிச்சு பார்த்துட்டு இருந்த பாண்டியன் அழுக சத்தம் கேட்டு திரும்புறாரு. அரசி அப்படின்னு தோல்ல கைய வச்சு அழுகாதப்பாங்கிறாரு. நானும் இவ்வளவு நாளா இது எதையும் நம்பவே இல்லப்பா, அண்ணன் இப்படிலாம் அழுது நான் பார்த்ததே இல்ல, அண்ணன் பாவம்பா அப்படிங்கிற அரசி கண்ணில் வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பல்லு விளக்குறப்ப கூட அண்ணன் அழுதுகிட்டே தான் இருந்ததுப்பா அப்படின்னு அவங்க சொல்ல கோமதியும் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏங்க சரவண விஷயத்துல என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? கடைக்கு போறதுக்குள்ள அதை பத்தி பேசி முடிவெடுத்துடலாம் அப்படின்னு கோமதி சொல்ல, வீட்டுல இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இன்னைக்கும் கடையை திறந்து வச்சு வியாபாரம் பார்க்க போவேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? கடையெல்லாம் இன்னைக்கு திறக்கலாங்கிறாரு பாண்டியன். சரவண விஷயத்துல பேச வேண்டியது நிறைய இருக்கு, அத மொத சரி பண்ண பாப்போம் அப்படின்னு பாண்டியன் ரொம்ப தளர்வா சொல்ல, எனக்கு யோசிக்க யோசிக்க அம்புட்டு கோபம் வருதுங்க, என் கையாலேயே அவளை அப்படியே கொன்னு போட்டுறலான்னு தோணுது. ச்சே, இப்படி ஒருத்தி இருப்பாளாங்க? பாவம் சரவணன், பச்சை புள்ளங்க அவன், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறவன் அவன். அவனை போய் எப்படிங்க இப்படிலாம் ஏமாத்த மனசு வரும்? அவளை மட்டும் இல்லைங்க, அவ குடும்பத்தையே சும்மா விடக்கூடாது அப்படின்னு கோமதி கத்திக்கிட்டு இருக்க சரவணன் வர்றாரு. வர்ற சரவணனை கோமதி கனிவா பார்த்துட்டு இருந்தாலும் அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வடியுது. சரவணனும் முகத்துல எந்த உணர்ச்சியும் இல்லாம அப்படியே வந்து நிக்கிறாரு. ஏய் இங்க வாடா அப்படின்னு கோமதி குழந்தைய கூப்பிடுற மாதிரி கையை நீட்ட சரவணனும் அம்மா பக்கத்துல வந்து உட்கார்ந்துக்கிறாரு. அவரு வருத்தத்தோட எங்கேயோ பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க கோமதியும் ரொம்ப மனசு வருத்தத்தோட அவரோட தலை கண்ணம்னு தடவி கொடுத்துட்டு இருக்காங்க. டீ சாப்பிட்றியான்னு கேட்க இல்லம்மா வேண்டாங்கிறாரு அவரு. கோமதி மறுபடியும் அழ ஆரம்பிச்சு, என் பிள்ளைய அவ கஷ்டப்பட வச்சுட்டால அவ நல்லாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க சாபம் கொடுக்க ஆரம்பிக்க, அம்மா அமைதியா இருமாங்கிற மாதிரி அம்மாவோட கால்ல கையை வச்சு அமைதிப்படுத்துறாரு சரவணன். அப்போ மயிலு எழுந்திருச்சு வந்து கதவை திறந்து இவங்களெல்லாம் பாக்குறாங்க. மெதுவா அவங்க ரூமை விட்டு வெளியே வர கதவு சத்தம் கேட்டு கோமதியோட பார்வை மட்டும் அங்க போகுது. சரவணன், அரசி, பாண்டியன்னு எல்லாரோட பார்வையும் அங்கதான் போகுது. நடக்கவே முடியாம மயிலோட கால்கள் பின்னிக்குது. இருந்தாலும் மெதுவா நடந்து அவங்க இருக்க இடத்துக்கு வர்றாங்க. மாமா அப்படின்னு பாண்டியனை கூப்பிட அவர் முகத்தை திருப்பியே தான் உட்கார்ந்துருக்காரு.
மறுபடியும் மாமான்னு கதறிக்கிட்டு அவரு காலில் விழுந்து தொட போக காலை டப்புன்னு பின்னுக்கு இழுத்துக்கிறாரு பாண்டியன். மயிலுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. ஏதோ காலில் விழுந்தோம்னா மன்னிச்சிருவாங்கன்னு நினைச்சிருந்திருப்பாங்க போல. மாமா மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு மயில் அவரை பார்த்து சொல்லிட்டு இருக்க அவர் தலையை வேகமா வேற பக்கம் திருப்பிக்கிறாரு. மயிலோட அழுகையில கரைஞ்சி பாண்டியன் மறுபடியும் அவங்களை ஏத்துக்குவாங்களா, இல்ல ப்ரோமோவில் பார்த்த மாதிரி அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு மயில அந்த வீட்டை விட்டு அடிச்சு விரட்ட போறாங்களா? அதுக்கப்புறம் மயிலோட கதி என்ன, சரவணனோட நிலைமை என்னன்றத வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.